கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு ஊட்டி வச்சுப்பா. ஊட்டி எனக்கு வந்து நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுக்கணும். எனக்கு வந்து தொழில் அமைச்சு கொடுத்தாலும் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படி தானே?
ஆமாம்.
தொழில் இருக்குது, ஆனால் பெருசாக வருமானம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை.
இல்லை.
அதனால் உனக்கு நல்லபடியாக தொழில் கொடுத்துருக்க, அதில் நல்லபடியாக வரும்படியை கொடுத்து நல்லபடியாக 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து 4 பேர் நீ உதவி பண்ணுற அளவுக்கு கருப்பனுக்கு உருவாட்ட போதுமா? எனக்கு வந்து சக்கரை பொங்கல் வேணும்,
ம்.
சரிங்க.
எனக்கு மாலையும் பாட்டில் வேணும். எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்?
போகிறோங்க.
எப்போ வரணும் சாமி?
வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு கொண்டாந்து கொடுக்கணும்.
எப்போ வரேங்க? சரிங்க.
வந்துடுறியா?
ம், சரி.
என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பிச்சு எடுக்கணும்.
ஆ.
சரியா?
ஆ.
இன்னையிலேருந்து எனக்கு வந்து யார் என்ன பண்ணினாலும் எனக்கு தெரியாது. எனக்கு தொழிலில் மேலுக்கு மேலே நல்ல வளர்ச்சி அடையணும், நல்ல வருமானம் வரணும், பிள்ளைகளை நல்லபடியாக கரை சேர்த்தணும். அடுத்த ஒரு 2 வருஷம், 2.25 வருஷம், 2.5 வருஷத்துக்குள்ளே உனக்கு சொந்தமாக நீயே சம்பாரித்து இடம் வாங்கி உனக்கு சொந்த வீட்டில் கருப்பசாமி ஒன்று உட்கார வச்சிடணும். 18 நாள்லேருந்து நீ நினச்சது போல் உனக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் நல்ல வருமானத்தை கொடுத்துறேன்.
சரி.
நீ அடுத்த 2 வருஷத்தில் இப்போ இருக்கிற வீடு சொந்த வீடாக வாடகை வீடாங்கிறது அப்புறம்.
சரிங்க. சரிங்க.
சரியா? மறுபடியும் இன்னொன்று வாங்குகிறோம்.
சரிங்க.
வாங்கி பிள்ளைகளுக்கு கரை சேர்த்துற அளவுக்கு உனக்கு நான் வரும்படியை கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன்.
போதும் சாமி.
ஒரு இடம் கேட்டு சாமி.
இப்போ ஒரு இடம் வாங்குறதுக்கு தான் சாமி கேட்க வந்தோம்.
அதைத்தான் இப்போ நான் சொன்னேன். என் பேரை சொல்லி மடிப்பச்சு எடுத்து எனக்கு பொங்கல் வச்சதுக்கப்புறம் தான் உத்தரவு.
சரி சரி.
சரிங்க.
ஆக மொத்தம் வாங்கி கரை சேர்த்திடலாம்.
ம்.
வாங்கிறதுக்கு யோகமும் இருக்குது, உத்தரவும் இருக்குது.
சரி சாமி.
ஆனால் ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே ஒரு முடிவு நான் சொல்லிடுறேன்.
ஆ சரி.
ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே. சரிங்க.
அதனால் அதுக்கு முன்னாடி நீ இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டியா?
இல்லை, கொடுக்கல.
இன்னும் கொடுக்க சாமி.
இங்கே கம்மியாக ஜாஸ்தி ரேட் சொல்லிகிட்டு இருக்காங்க.
நான் அதை ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே முடிவு பண்ணும்.
சரி.
சரிங்க.
நானாக உனக்கு நான் அது சரியாக வரும்னா நான் அந்த ரேட்டை அதை அமைச்சு தரேன்.
சரி.
சரிங்க.
இல்லை அதை விட உனக்கு நல்ல இடமும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
சரியா? இதை கொண்டுட்டு போய் நான் இடமும் வாங்கணும், வீட்டையும் கட்டி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு அதை பாங்க யாரும் கைப்படாமல் வச்சிரு.
சரி.
பக்கத்தில் தோட்டம் ஒன்று குத்தகைக்கு வாங்கலாம்னு இருக்கேன் சாமி, கிடைக்கும்.
அதண்டமான இடம் மற்ற எல்லாமே உனக்கு அமைச்சு கொடுத்துருக்கேன், அமைச்சிருவேன்.
ஆ சரிங்க.
நல்ல நேரமும் வந்துருச்சு.
பக்கத்தில் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்குங்க, அதனால தான் கேட்குறேன்.
அதெல்லாம் யாருனாலையும் உன்னை அசைக்கவும் கூட முடியாது. என்னோடய இருப்பிடத்துக்கு நீ வந்துட்ட.
சரிங்க.
அதனால் நீ என்னோடய பேரை சொல்லி நீ அங்கே பண்ணுன அப்படின்னா ஒரு 8 நாளுக்குள்ளே எல்லாத்துக்கும் அவன் அவன் வேலைக்கு பிரச்சனை வந்துடும்.
ஆ. ம்.
நீ வாக்கில் உன் தொழிலை நீ வாக்கில் போகலாம்.
அந்த தோட்டத்தில் எது போட்டாலும் ஆக மாட்டேங்குது.
நாங்கள் எங்கள் தொழில் தான் பார்க்குறேன்.
எது?
ஆனால் மற்றவங்க தான் எனக்கு இடைஞ்சலா
நான் தான் நீ கேட்காமல அப்படியே சொல்லிட்டேன். உனக்கு இத்தனைக்கு நேற்றுக்கு வரைக்கும் வேறு, இன்றைக்கி தான் என்னை பார்க்க வந்திருக்கேன்.
ம். ஆமாம்.
இன்னையிலேருந்து நான் யாருன்னு நீயே தெரிஞ்சுக்க. ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை செஞ்சிரு. அதுலேருந்து 18 நாளைக்கு அப்புறம் நான் சொல்ல தேவையில்லை, உனக்கே தெரிஞ்சிடும்.
சரி
சரிங்க.
எந்த வெள்ளாமை போட்டாலும் சரி, வீடு கட்டி யோகம் வந்து நான் அந்த கொடுத்துட்டேனே, நான் கூடவே இருக்கேன்னு.
சரிங்க.
சரி.
அதனால் அதை பற்றி கவலையே பட வேணாம், சரியா?
இது என்ன பண்ண?
இது எங்கே வைக்கணும்?
அதை கொண்டுட்டு போய் நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, நீ மட்டும்.
சரிங்க.
இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும் கிட்டவா.
சரி சரி. கிட்ட
பக்கத்தில்
இது சாமி எங்கே வைக்கணும்?
அதை வந்து உன்னோட என்னை நினச்சி எதுக்கு இப்போ இன்றைக்கி வந்திருக்கேன், எனக்கு நல்ல வேலை அமையணும், வீடு வாங்கணும், அதே மாதிரி வெள்ளாமை நல்லா விளையணும், அத்தனையும் அமைச்சு கொடுத்துடணும் கருப்பசாமின்னு.
ஆ ஆ
அதை கொண்டு பாங்கா வச்சுக்க,
சரி.
வீட்டு சாமி போட்டோ வச்சா போதும்.
ம்.
யாரும் கைப்படாமல் வச்சுக்க.
சரி.
இதை கொண்டுட்டு போய் நீ மட்டும் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளி. உன்னோட பேச்சு எங்கே போனாலுமே எடுபடணும். முதல்லலாம் ஒரு காலத்தில் எடுபட்டுச்சு, நம்ம சொன்னால் சரி அப்படின்னு கேட்டான். இப்போ கேட்குறானா? எதுவுமே நம்ம பேச்சு எடுபடாது. போனோம்னா நம்ம எது சொன்னாலுமே சரி நடக்காது, போயிட்டு திரும்பி வந்துடுவோம். அதுக்கு தான் இதை சாப்பிட்டு தேய்ச்சி குளி.
சரிங்க.
இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்துடுறேன், கூடவே வர்றேன்.
சரி. அம்மா ஒரு இடம் விற்கிறேன்றாங்க, அது நல்லபடியாக விற்று கொடுத்தா போதும். அவங்க இடம் தான் அது.
அதை நான் விற்று கொடுத்துட்றேன், சரியா? கொண்டுட்டு போய் கொடுத்துரு, நான் விற்று கொடுத்துறப்போ.
ஆ சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு மறுபடி coimbatore வச்சுப்பா. கோயிலில் தலைவராக இருக்கிறது யார்? நீ தான் தலைவராக இருக்க. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் நீ எதிர்பார்த்த மாதிரி நீ இருக்கிற காலங்கள் வரைக்கும் உன்னோட ஆதிக்கம் நடந்தால் போதுமா?
அது வந்து
அது இருந்தால் போதும்ல. அதே போல் கருப்பசாமி நீ எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கிற மாதிரி சரி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி ஒன்று அறகுறையாக நிற்கிது, வேலை ஆகிட்டுருக்கு, கல்யாண மண்டபம் ஆகிட்டுருக்க இல்லையா?
இல்லை, அதெல்லாம் கல்யாண மண்டபம் ஓடி, சரி, கல்யாண மண்டபம் இருக்குதுங்க, ஓடிட்டு இருக்குது, கட்டல.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் இருக்கா இல்லையா? நான் அதெல்லாம் கேட்கல.
கல்யாணம் இருக்கு.
இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அதுலேயும் இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு நல்லா சரி பண்ணி கொடுத்து, அதே போல் நம்ம இப்போ கோயில் தலைவராக இருக்கிறோம், அதுலேயும் உனக்கு கடைசி காலங்கள் வரைக்கும் இடைஞ்சல் இல்லாமல் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். எனக்கு ஒரு மாலை மட்டும் வேணும், எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
நான் அங்கே மெரவணை இதெல்லாம் இருக்குதுங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு அங்கே மெட்ராஸ் போய் கையெழுத்து போட்டு வரேன், போட்டு வந்து.
நான் எப்போ கொடுப்பேன்னு தான் கேட்டேன்.
சரி
நீ எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு அம்மாவாசைக்கு கொண்டாந்து கொடுத்துடணும், சரியா?
சரி சரி சரி
நீ நினச்சது போல் எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த காரியம் உனக்கு வெற்றியை பண்ணி கொடுத்தா போதும்ல.
சரி.
நான் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன். இதை பாங்காக வச்சுக்க, எங்கே போனாலும் என் சாம்பலை வச்சுக்க. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். எந்த இடம் போனாலும் அந்த இடம் என் பேரை சொல்லிட்டு போ, நான் கூடவே இருக்கிறேன் போ.
கருப்பசாமி மறுபடி ஊட்டி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டா மகனே.
சரிப்பா.
சுற்றி பார்த்ததில் வந்து நான் வந்து உன்னோட ஆலயத்துக்கு வரேன்னு சொன்னேன்.
ஆமாப்பா.
வந்தேனா வரலையா?
வந்துட்டேன்ப்பா.
நீ இப்படி பண்ணுறத விட்டு போட்டு நீ முட்டாள்தனமாக பண்ணிட்டுடியமான.
ஆமாப்பா.
இந்நேரம் நீ ஓரளவுக்கு ஸ்டடி ஆகியிருந்துருக்கலாம்.
சரிப்பா. சரிப்பா.
நீயா வந்து கெடுத்துக்கிட்ட.
சரிப்பா. ஆமாப்பா.
அதனால் வந்து கருப்பசாமி உனக்கு மேலும் மேலும் நான் என்னோடய சகோதரன் அங்கே தான் இருக்கேன்.
சரிப்பா. சரிப்பா.
நீ மேலும் மேலும் நீ நினச்சது போல் உனக்கு நீ நினச்ச காரியத்தை உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன்.
சரிப்பா. சரிப்பா.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சரிப்பா.
என் சகோதரியும் அங்கே தான் இருக்கேன், என் சகோதரனும் அங்கே தான் இருக்கேன்.
சரிப்பா. இப்போ எனக்கு பாண்டிய வாக்கு இருக்குதா இல்லையாப்பா? எனக்கு சரிப்பா.
நான் தான் இருக்கு. உனக்கு மேலும் மேலும் வர்றேன்.
சரிப்பா.
ஆனால் இடைஞ்சல் பண்ணி நீயா கெடுத்துக்கிட்டேன்னு நான் சொன்னேன்.
சரிப்பா.
வந்தது போனது எல்லாம் சரிதான்.
ஆமாப்பா.
கெடுத்தது யார்?
அதுதான் அப்போ நான் தப்பா போயிட்டேன்ப்பா.
அதைத்தான் சொன்னேன்.
சரிப்பா.
அதனால் நீ அதுக்கெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து நீ நினச்சது வந்து நடந்துடும்.
சரிப்பா. சரிப்பா.
சரியா? அது பௌர்ணமிக்கு அது எப்போ நடக்குங்கிறது பௌர்ணமிக்கு சொல்லிடுறேன்.
சரிப்பா.
சரியா?
சரிப்பா.
எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும்.
சரிப்பா.
எவ்வளோ நாள் அதுவும் நடக்கும் அப்படிங்கிறது அதையும் உனக்கு நான் சொல்லிடுறேன்.
சரிப்பா. சரிப்பா.
நீ நினச்சதை நான் கருப்பை நடத்தி கொடுத்துட்றேன்.
சரிப்பா.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரிப்பா.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிப்பா.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறப்போ.
சரி.
சரியா?
சரிப்பா.
உன்னை மீண்டும் அவன் வந்து என்னத்தை பண்ணி கூப்பிட்டாலும் நீ போவையா?
சரிப்பா. இல்லைப்பா, போக மாட்டேன்ப்பா. இன்னைக்கு கூப்பிட்டாங்கப்பா, நான் போகலப்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
இன்னைக்கு யார் கூப்பிட்டது?
அவங்க தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, ஃப்ரீயாக இருந்தால் கோயிலுக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு. நான் இங்கே திருப்பூர்லேயே இல்லைன்னு சொல்லிட்டேன்ப்பா.
சரி, உன்னை வந்து நீ கேட்டாலும் போகக்கூடாது. நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சுன்னா இன்னி புத்தியுள்ள போனான் தான் நான் சொல்கிறத கேட்டு நடந்துக்க.
போக மாட்டேன்ப்பா. ஆமாப்பா. இல்லை, போக மாட்டேன்ப்பா. சரிப்பா.
நான் கருப்பை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன்.
சரிப்பா, நான் போக மாட்டேன்.
இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரிப்பா. போய்.
கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை. எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை, அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி எனக்கு ஒரு நல்ல முடிவை எடுத்து எனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும், அப்படி தானே?
சரி. ஆமாங்க.
உனக்கு நீ நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து எண்ணி இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே உடம்பு தொந்தரவெல்லாம் குறைச்சி எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி. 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 அது சாப்பிட்டா வயிறு கேஸ் மாதிரி குப்புன்னு ஆகிக்குது. சரி.
அதான்மானே, இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
அப்படி அமைச்சா போதுமில்ல?
சரி. தூக்கம் சரியாக வரதில்லைங்க.
என்ன இன்னையிலேருந்து உனக்கு நான் படிப்படியாக அமைச்சு கொடுத்துறேன். இந்த இதை பிடி, இதை பகுதியை சாப்பிட்டு இதை பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
சரியா?
சரிங்க.
ஒரு 3 நாளைக்கு இதை தனியாக வச்சுக்க.
சரி. சரி.
3 நாளைக்கு இதை 3 டெய்லி பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி. சரி. சரி.
ஒரு வாரத்துக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனை தீர்ந்தாச்சு.
சரி. சரி.
அப்படி தீர்த்து கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்த ரொம்ப.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு pollachi போயிடுச்சுப்பா, pollachi. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துடலாம். வர்ற தை 30 முடியறதுக்குள்ளே முக்கால்வாசி சரி பண்ணிடலாம். சரியா? மாசி பங்குனி சித்திரை மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்து யார் என்ன பண்ணியிருந்தாலும் அவங்களுக்குள்ள தண்டனையும் கொடுத்து உனக்கு நீ நினச்சது போல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். நினச்ச மாதிரி நல்ல திருமணத்துக்கும் நான் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். கிட்டவா வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பட்டலும் எங்கே சுற்றினாலும் நீ எனக்கு வந்து கொடுத்துடணும். நீ நினச்சது மாதிரி வாழ்க்கையிலையும் அமைச்சு கொடுத்துட்றேன், வேலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். இதுக்குன்னு பணம் கட்டி வேலைக்கு சேரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பணம் கேட்டானா?
ஆமாம், அன்னைக்கு கேட்டேங்க. பணம் கட்டினா தான் வேலை.
கேட்டான் வேலை அப்படின்னா நீ பணம் கட்ட வேணாம். கட்டாமல் உனக்கு நான் வேலை வாங்கி கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு தரப்போம்.
ஆ போதும்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த உறுப்பா? கருப்பசாமி மறுபடி மூலனூர் போயிடுச்சு. பங்குனி 30 முடியணுமிடமானே.
சரி
நான் சொன்ன 90 நாள் முடியணும்.
சரி
அதுக்குள்ளே தப்பு எது நியாயம் எதுன்னு உனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்து ஒன்று சேர்த்தி வாழ வச்சு கொடுத்து அதே போல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உண்ணி படிதான்றதுக்கு இல்லாமல் கருப்பை உனக்கு சரி பண்ணால் போதுமில்ல.
சரி. ஓ சாமி.
அதனால் நிரந்தரமான வேலையும் உனக்கு இன்னிலேருந்து அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அதே போல் மாசிலேருந்து பங்குனி 30 முடிஞ்சிடணும்.
சரி சரி
அதுக்குள்ளே உனக்கு நீ நினச்சதை நான் நிறைவேற்றி கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்படவே வேணாம். ஒன்று சேர்த்துறது என் பொறுப்பு.
சரி
அப்படி பண்ணால் போதுமில்ல. கிட்டவா. அதை பற்றியெல்லாம் நீ பயப்படவே வேணாம்.
சரி சாமி.
அதை கொண்டுட்டு போய் பாங்கா வச்சுக்க. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலை வாங்கி தரணும், பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு.
சரி சாமி.
3 அமாவாசை 3 பௌர்ணமி முடிகிறதுக்குள்ளே நீ நினச்சது போலயே அமைச்சு கொடுத்துறம்போ தேடி வந்துடுவான்.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி தண்டுக்காரம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா ஏமாத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைடமானே.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் குழப்பத்துக்கும் வாய்ப்பே இல்லை.
சரிங்க சார்.
அதனால் வந்து ஏதாவது ஒரு பண்ணி வச்சுட்டானா இல்லை நம்ம நேர காலம்தான் இப்படியா என்னன்னு எனக்கு தெரியாமல் இப்போ குழப்பத்தோடு ஓடிட்டுருக்கேன்.
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க சார்.
அதுதானே.
ஆமாங்க சார்.
அதனால் அதை பற்றி நீ எதுவும் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி. சரிங்க சார்.
அதனால் இல்லை அப்படின்னு ரிஜெக்டில் வந்தாலும் மீண்டும் நீ உனக்கு போய் இன்னொரு இடத்துல போடும்போது உனக்கு நல்லபடியாக உனக்கு அனுபவ பாத்தியம் இல்லைன்னு வந்திருக்குது.
சரிங்க. சரிங்க. ஆமாங்க சார்.
அனுபவ பாத்தியம் இருக்குதுன்னு உனக்கு வந்தால் போதும்ல.
ஆமாங்க சார்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டோம்.
சரி.
அனுபவ பாத்தியம் இருக்குதுன்னு உனக்கு நான் வச்சு கொடுத்து அதே போல் அந்த சொத்துலேருந்து எனக்கு பிரச்சனையை உனக்கு பாகத்தையும் பிரித்து கொடுத்து நீ நினச்சது போல் நான் கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன்.
ஆமாங்க சார். சரிங்க.
அதிலலாம் எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்க.
சரியா?
சரிங்க சார்.
இதை சரி பகுதி 2 பேரும் சாப்பிட்ரும்.
சரிங்க.
இதை சரி பகுதி ரெண்டு பேரும் தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரிங்க சார்.
சரிங்க சாமி.
எனக்கு
ஒயில் எழுதணுன்னா அது.
சரி எழுதிடலாம்.
சரிங்க சரி.
சரியா?
சரிங்க சாமி.
ஒயில் வந்து நீ தாராளமாக எழுதிடலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சரிங்க சரிங்க
சரிங்க சாமி.
அதே மாதிரி 6 இடத்துல இருக்கிற பத்திரம்
சரி.
சரிங்க சாமி.
6 இடத்துல இருக்கிற பங்கும் உனக்கு நமக்கு வந்துடும்.
சரி.
அப்படி அமைச்சா போதுமில்ல,
சரி.
ஆமாங்க சாமி.
உனக்கு அத்தனையும் வந்துடும்.
சரிங்க சாமி.
அதுக்கப்புறம் இன்னொரு முடிவு இருக்குது, அதுவும் நான் கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
சரிங்க
சரியா?
சரிங்க.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு.
சரி.
சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததை நெருப்பரைச்சல் போயிடுச்சுப்பா.